வணக்கங்க. என் பேர் கலாவதி சுந்தரராஜன், கோபிச்செட்டிப்பாளையம்ங்க. என்ன முதல்ல வந்து நான் எங்கள் அப்பா அம்மா மற்றும் மதிப்புக்குரிய ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவங்களுக்கெல்லாம் மற்றும் என்னோடய கோச்சாக இருக்கிற அமுதா அம்மா மற்றும் இதில் இருக்கக்கூடிய ப பயிற்சி ஆசிரியர்கள் அவர்களுக்கும் நான் வந்து என் வாழ்க்கையில் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த ஏஎல்பி அடிப்படை வகுப்புக்குள்ளே வந்ததுக்கப்புறம் எனக்குள் எனக்கு என்ன மாற்றங்கள் ஏற்பட்டது அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். முதல் காரணம், நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கிற பழக்கம் நான் பிறந்ததுலேருந்தே எங்கள் அப்பா அம்மா சொல்லி கூட நான் கேட்டது இல்லைங்க. ஆறு மணிக்கு தான் எந்திரிப்பேன், இல்லைன்னா ஏழு மணிக்கு தான். அது இப்போ வரைக்கும் அப்படி தான் தொடர்ந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் இந்த நாலு மணிக்கு எழுந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு கட்டாயம் வந்து இந்த ஏஎல்பி வகுப்பில் இருந்துச்சுங்க. அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கிறதாகட்டும், ஒரு படிப்பாகட்டும், எல்லாமே வந்து அப்படியே உள்ள பதியும். அதுக்கப்புறம் நம்மளோட வேண்டுதல்கள் கடவுள்களுக்கு நேராக அந்த பிரபஞ்சத்துக்கு போகும் அப்படிங்கிறதையெல்லாம் ஆத்மார்த்தமாக நான் உணர்ந்தேன். அடுத்து இந்த வகுப்பில் நான் கற்றுக்கிட்டது என்ன அப்படின்னா, கிரகங்கள் நமக்கு எந்த தீமையும் செய்யலை, அதற்கான சூழ்நிலையை உருவாக்குனது நாமளே தான். ஸோ அதன் அந்த கர்மாவை அனுபவிக்க வைக்கிறது தான் கிரகங்களோட வேலை அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு சில பிரச்சனைகள் இருந்தது. அதை வந்து எப்படியாவது மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லா ஜோதிடர்களையும் இந்த ரெண்டு வருஷத்தில் அப்பாயின்மெண்ட் போட்டு வெயிட் பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தேன். என்ன பண்ணுனா என்னுடைய பித்தம் தீரும் அப்படின்னு தெரியாமல் அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். நிறையா பரிகாரங்கள்ங்கிற முறையில் தெளிவில்லாமல் நான் போய் சிறிய சில விரயங்களையும் நான் சந்தித்தேன். இந்த கிளாஸில் நான் கற்றுக்கிட்டது என்னன்னா, பரிகாரத்தின் மூலியமாக பெருசாக எதுவும் மாற்றம் செய்ய முடியாது. நம்ம நமக்கு நடக்க இருக்கக்கூடிய நிகழ்வுகள் நடந்தே தீரும். அதைய நம்ம எந்த மாதிரி ஏற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம் சந்தோஷம் அதில் இருக்குது அப்படிங்கிறத நான் உணர்ந்துட்டேன். அதிலிருந்து நான் வெளியிலையும் வந்துட்டேன். அடுத்த விஷயம் என்னென்னா, கர்மா கிளாஸுன்னு ஒரு கிளாஸ் நடத்துகிறாங்க. அதில் நம்ம அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு சொல்கிற மாதிரி அப்பா அம்மா, அந்த ஜாதகருடைய ஆத்மா, இது எல்லாமே வந்து இந்த உறவுகள் எல்லா உறவுகளோடையும் நம்மளை வந்து கனெக்ட் பண்ணுது. அந்தந்த இடத்திற்கு தகுந்த அப்போ இப்போ வந்து அம்மாவை நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா, போன ஜென்மத்தில் பார்த்துருந்தீங்கன்னா இந்த தடவை இந்த இப்போ இருக்கக்கூடிய கணவனோ ஆர் மனைவியோ நல்லா பார்த்துக்குவாங்க நம்மளை. கொஞ்சம் நம்மளை ஒரு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் நம்ம தான் போன ஜென்மத்தில் செஞ்ச இதுங்கிறத வந்து நான் உணர்ந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு அம்மாவாக ஒவ்வொரு தாய்மார்களும் எப்படி இருக்கணுங்கிறத, எப்படியெல்லாம் எண்ணங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து இந்த ஏஎல்பி அடிப்படை வகுப்பில் தான் நான் கற்றுக்கிட்டேன். அது எப்படின்னா, தன்னுடைய சிந்தனைகள் வந்து கவலையாக இருக்கக்கூடாது, குழந்தைகளை நினைத்து கவலைப்படக்கூடாது. நாம் நினைக்கக்கூடிய ஒவ்வொரு கவலையுமே நம்மளோட குழந்தைக்கு நாமளே கொடுக்கக்கூடிய சாபமாக வருதுங்கிறத நான் உணர்ந்தேன். அதனால் நான் பெரும்பாலும் என் குழந்தைங்கள பற்றி நான் ரொம்ப கவலைப்படுவேன். எஸ்பெஷலி ஒரு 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 ரெண்டு வருடமாக என்னோடய ஃபோக்கஸ் ஃபுல்லும் அப்படியே இருக்கும், எங்கேயுமே மாறாது. அப்போது இன்றைக்கி நான் உணர்ந்துக்கிட்டேன், கிளாஸில் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் இனிமே வந்து என்னோட என்னுடைய பணி என்னென்னா, அவங்க எப்போவும் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்க போகிறாங்க, நல்லா வருவாங்க, சிறப்பாக இருக்கும் வாழ்க்கை அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் ஆசீர்வாதம் பண்ணுவது மட்டுமே ஒரு தாயோட கடமை அப்படிங்கிறத வந்து நான் உணர்ந்துக்கிட்டேன். திருமணத்திற்கு பிறகு ஒரு அம்மா வந்து விலகி நின்று ஆசீர்வாதம் செய்து அவங்களோட சுயத்தில் தலையிடாமல் இருக்கிறதுங்கிற ஒரு பக்குவம் தோட முக்கியத்துவத்தை நான் உணர்ந்துக்கிட்டேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கணவர் வந்து எனக்கு தாயாகவும் தந்தையாகவும் எங்கள் அப்பா அம்மாவுக்கு அப்புறம் அவர் தான் இருக்கார். என்னை பார்த்துக்கிறாரு, என்னை வழி நடத்துகிறாரு. அதனால் அவருக்கும் அவரோட பாதத்தை தொட்டு கோடான கோடி நமஸ்காரத்தை நான் தெரிவிச்சுக்கிறேங்க. இது வந்து ஜோதிடம் வந்து ஒரு கல்வியாக கற்றுத்தராமல் ஒரு வாழ்வியல் தர்மம் அப்படிங்கிறத உணர்த்தி அதனுடன் இந்த கல்வியையும் பயிற்றுவிக்கும் ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.